செவ்வாயும் சூரியனும் கலந்த ஒரு சேர்க்கை தான் இதை நம்ம எடுத்துக்கலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு விறுவிறுப்பான ஒரு செயல்பாடுகள் நல்ல ஒரு திடீர்னு ஒரு முடிவெடுக்கிறது ஒரு சொன்ன மாத்திரத்துலேயே சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இவர்களுடைய குணங்களே பார்த்தீங்கன்னா சட்டுன்னு முடிவெடுத்து சட்டுன்னு ஒரு அமைப்பை தேடக்கூடிய ஒரு குணமாக தான் இருக்கும் யார் என்னன்னெலாம் பார்க்க மாட்டாங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இது தப்புனா தப்பு கரெக்டுனா அப்படின்ற மாதிரியான ஒரு குணங்களை உடையவர்களாக தான் இருப்பாங்க படுத்துட்டு இருந்த தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம் தொழில் ஜாம்பவான்களாக இருந்த சிம்மராசி என்பவர்கள் அந்த தொழில நிறைய கடன் வாங்கி அவஸ்தப்பட்டிருக்கிறீங்க இப்போ உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு மன சஞ்சலப்பு இருக்கதான் செய்யும் ஏதோ ஒரு கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் சில சில வழக்குகளோடு சில துன்பங்களோடு சேர்ந்து வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இப்போ குழந்தை அதாவது குடும்பத்துலேயே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது விவாகரத்து வரைக்கும் அந்த திருமண உறவுகள் பிரிஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் எப்படியாவது நமக்கு விவாகரத்து வந்துடணும் அதுக்கடுத்து நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக வணக்கம் நேர்களே நான் உங்கள் லாஸ்ட்ரோ பூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு செவ்வாய் பயிற்சி நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி ஆகிறார் இந்த ஏழாம் தேதி பயிற்சியாக ஆகக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஏன்னா நீச்சமாக இருக்கும் போது பலவிதமான பாதிப்புகளையும் கொடுத்திருப்பாரு பலவிதமான ஒரு உயர்வுகளையும் கொடுத்திருப்பாரு இந்த செவ்வாய் பகவான் இப்போ அந்த நீச்ச இருந்து வெளியில வந்து செவ்வாயினுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுதுன்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு இடம் பெயர்ந்து வந்திருக்கிறார் ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான் சுகஸ்தானாதிபதியே உங்களுடைய ராசிக்கு வந்திருக்கிறார் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் சூரியனுடைய இடத்துல செவ்வாய் வராரு செவ்வாயும் சூரியனும் கலந்த ஒரு சேர்க்கை தான் இதை நம்ம எடுத்துக்கலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு விறுவிறு ஒரு செயல்பாடுகள் நல்ல ஒரு திடீர்னு ஒரு முடிவெடுக்கிறது சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் செயல்படக்கூடிய ஒரு நேரம் அதாவது எவ்வளவோ நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் இருந்தும் நல்ல ஒரு ஆளுமை திறன் இருந்தும் எல்லாமே அடங்கி போய் என்ஜான் உடம்ப ஒரு ஜானா மாற்றிக்கிட்டு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய உறவினர்கள் கிட்ட அடுத்து தன்னை சார்ந்த நண்பர்கள் கிட்ட ஒரு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை இந்த இரண்டு மாதங்களுக்கு ஒரு வேற்று பாதையாக ஒரு மாற்று பாதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது யார பத்தியும் எதுவுமே நீங்க பண்ணிக்காம நீங்க உங்களுடைய கூடிய ஒரு நேரம் ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போ ஏன்னா இவர்களுடைய குணங்களே பாத்தீங்கன்னா சட்டுன்னு முடிவெடுத்து சட்டுன்னு ஒரு அமைப்பை தேடக்கூடிய ஒரு குணமாக தான் இருக்கும் யாரு மாட்டாங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் பார்வர்டா இது தப்புனா தப்பு கரெக்டுனா கரெக்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு குணங்களை உடையவர்களாக தான் இருப்பாங்க அதே மாதிரி பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம் இந்த நேரத்துல இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா வந்துடணும் வரலன்னா அந்த ப்ராஜெக்டையே கேன்சல் பண்ணிடுவாங்க அந்த இடத்துல இவர்களுக்கு வரக்கூடிய கோபமும் பார்த்தீங்கன்னா மிகவும் அபரிமிதமாக இருக்கும் இவர்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க வேலை செய்யறதுக்கே ரொம்ப பயப்படுவாங்க அந்த அளவுக்கு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்கள் நம்ம இந்த சிம்மராசி என்பர்கள் தான் அந்த அந்த ஒரு கட்டமைப்பும் கடந்த காலத்துல எல்லாமே அவிழ்ந்து போச்சு எல்லாமே நான் விட்டுட்டேன் மேடம் இதனால எனக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வருது நான் டிசிப்ளினா இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம் என்னை சார்ந்தவர்களும் என்னை சுற்றி இருக்கிறவர்களும் இருக்கணும் நான் எதிர்பார்க்கிறேன் அதெல்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற தோல்விகளை சிம்ம ராசி மீண்டும் நம்ம கிரகங்கள் சும்மா விடுமா நீ மீண்டும் அந்த குணங்களை வெளியில வரக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கப்படும் சுறுசுறுப்பா நல்ல சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணம் படுத்துட்டு இருந்த தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம் தொழில் ஜாம்பவான்களாக இருந்த சிம்மராசி ராசி என்பர்கள் அந்த தொழில்ல நிறைய கடன் வாங்கி அவஸ்தப்பட்டு இருக்கிறீங்க இப்ப உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு மன சஞ்சளப்பு இருக்கதான் செய்யும் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோமா நம்ம ஏன் இவ்வளவு ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா கேதுன்ற ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஞானகாரகன் காரகன் எப்பவும் போ செய்த தப்புக்கு இப்ப நம்மளுக்கு தண்டனை கொடுக்குதோ கடவுள் அப்படின்ற மாதிரிலாம் சில எண்ணங்கள் உங்களுக்கு ஒரு மாறாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைம் தான் அந்த குற்ற உணர்ச்சியோடு சேர்ந்து சில சுறுசுறுப்பான நடவடிக்கைகளும் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டம் சுகஸ்தானாதிபதியும் கூட அவர் செவ்வாய் பகவான் அப்படி இருக்கும் போது சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப முனைப்பா இருப்பீங்க தாயார் உடல் நல்ல ஒரு அக்கறை காட்டுவீங்க அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு லக் லைஃப் சில ஆடம்பர தேவைகள்லாம் நிறைவேற்றணும்னு சில முயற்சிகள்லாம் எடுப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சில பேருக்கு குழந்தை பாக்கியத்துல இந்த காலகட்டம் தடைகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் தான் குழந்தை பாக்கியம் ஐந்தாம் இடத்திற்கு நான்காம் இடம் பனிரெண்டாம் இடம் இது குழந்தையை தடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அந்த பனிரெண்டாம் வீட்டு அதிபதியா அந்த உங்களுடைய செவ்வாயே அங்க இருக்கிறதுனால உங்க ராசியில இருக்கிறதுனால கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால அந்த குழந்தை பிறப்புனால சில பிரச்சனைகள் இல்ல சில பிரச்சனைகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நம்ம இந்த பதிவுல எப்பமா சொல்லிட்டோம்னா எல்லாருக்குமே கோபம் வந்துருது மேடம் பார்த்தாலும் ஒரு நெகட்டிவாவே சொல்வீங்களா ஒரு நல்ல வார்த்தை வாயிலிருந்து வராதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கு இருக்கிறதே இருக்கிற மாதிரி சொல்றதுக்கு தான் நம்ம ஜோதிடத்தை பயன்படுத்தணுமே ஒளிய உங்களுக்கு ஒளிவு மறைவா நீங்க நல்லா இருக்கிற நேரத்துல நீங்க கெட்டு போயிருவீங்கன்னு சொல்றதுக்கும் நீங்க கெட்டு போகக்கூடிய நேரத்துல நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்றதுக்கு இது வந்து உங்களுடைய மன மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு பதிவே கிடையாது ஜோதிடம்ன்றது இப்படிதான் நடக்க போகுது உங்களுக்கு நீங்க இதுபடி இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை காணலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் அதனால குழந்தைகள்னால சில ஏமாற்றங்கள் குழந்தைகள்னால சில தேவை இல்லாத ஒரு சலசலப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த ராசி என்பர்களுக்கு பாக்யாதிபதியும் கூட அந்த ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலேயே கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் சில ஆஹ் சில வழக்குகளோடு சில துன்பங்களோடு சேர்ந்து வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இப்போ குழந்தை அதாவது குடும்பத்திலேயே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு விவாகரத்து வரைக்கும் அந்த திருமண உறவுகள் பிரிஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்துல எப்படியாவது நமக்கு விவாகரத்து வந்துடணும் அதுக்கடுத்து நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டம் அந்த விவாகரத்தோட சேர்ந்த ஒரு மறுமண வாழ்க்கைன்றது இந்த ராசி என்பர்களுக்கு இருக்குது அதனால சொன்னேன் ஒரு துன்பத்தோட சேர்ந்த ஒரு நன்மைகள் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மாதிரியாக அந்த பாக்யாதிபதி இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தியை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இந்த இந்த ராசி இருக்கும் அறுபது துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய வளர்ச்சி சொத்துக்கள் சேர்க்கிறது அடுத்து பாத்தீங்கன்னா புதிதாக வீடு வாங்குறது ஒரு வேலை இடமாற்றம் செய்யறது உங்களுடைய வீடைய பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் செய்யறது இது எல்லாமே செஞ்சுக்கோங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டம் காண முடியும் ஏன்னா கேது பார்த்தீங்கன்னா நீங்க இருந்த இடத்துலயே இருந்தீங்க அப்படின்னா ஒரு மன சஞ்சலத்தை கொடுப்பாரு அதனால ஒரு இடம் மாற்றம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்பட கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மென்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்டரோபூர்ணா நன்றி வணக்கம்